இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். அலிகர் நகர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நான்கு இந்து கோயில்கள் இருக்கிறது. இந்த கோயில் சுவர்களில் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி I love Muhammad என்கிற வாசகம் பொறிக்கப்படுகிறது, அதாவது எழுதப்படுகிறது. இதையொட்டி அந்த பகுதியே பரபரப்பாகுது. அங்கு இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள், RSS காரர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபடுவதற்கு தயாராகிறார்கள். ஏன்னா இந்து கோயில்களில் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த யாரோ தான் இதை பண்ணி இருக்கிறாங்க, இவனுங்க எப்படிடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு RSS சங்க பரிவார கும்பல்கள் வன்முறையில் இறங்குகிறார்கள். இப்போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, உடனடியாக ஒரு எட்டு பேரை கைது செய்கிறாங்க. அந்த கைது செய்யப்பட்ட எட்டு பேரும் முஸ்லீம்கள். ஒருவருடைய பெயர் இமாம், இன்னொரு பேருடைய பெயர் வந்து சுலைமான், பக்ஷ், ஹசன், ஹமீத், இப்படி ஒரு எட்டு பேரை காவல்துறை வந்து கைது செய்கிறாங்க. கைது செய்ததுக்கு அப்புறம் இன்னும் RSS காரன் என்ன பண்றான் அப்படின்னா, அங்க ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதற்கு தயாராகிறான். அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியெல்லாம் மிகப்பெரிய அச்சத்திற்குள்ளாகிறது. இந்த நேரத்துல தான் நீரஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர் காவல்துறை அதிகாரி, அவருக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த இந்து கோயில்களில் எழுதப்பட்டிருந்த அந்த வாசகம் இருக்கிறது அல்லவா, I love Muhammad என்று சொல்லக்கூடிய வாசகம், அதுல முகமது என்கிற வார்த்தை M U H M A D என்று தவறுதலாக எழுதப்பட்டிருந்தது. பொதுவாக முஸ்லீம்கள் அப்படி எழுதியிருந்தால் அவர்கள் முகமது என்கிற வார்த்தையை தெளிவாக எழுதுவார்கள், சரியாக எழுதுவார்கள். ஆனால் நான்கு கோயில்கள்லையுமே முகமது என்கிற வார்த்தை தவறாக எழுதப்பட்டிருந்தது. அப்போ வந்து இந்த நீரஜ் என்று சொல்லக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிக்கு ஒரு சந்தேகம். உடனடியாக அவர் அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் உட்பட எல்லாத்தையும் வந்து அவர் பார்க்கிறார். அலசி ஆராய்ந்ததற்கு பிறகுதான் ஒரு தகவல் அவருக்கு உறுதியாகிறது. அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, இதை செஞ்சது பூரா RSS காரன். RSS காரன் தான் இந்து கோயிலில் போயிட்டு I love Muhammad என்று எழுதி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதற்கு ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறார். நல்ல வேளை இந்த நீரஜ் என்று சொல்லக்கூடிய இந்த உயர் காவல்துறை அதிகாரி சமயோஜிதமாக செயல்பட்ட காரணத்தினால் இந்த RSS காரர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல அபிஷேக்னு ஒருத்தன், ஒரு திலீப் குமார் சர்மான்னு ஒருத்தன், அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ராகுல்னு ஒருத்தன், ஆகாஷ்னு ஒருத்தன், இதுல ரெண்டு மூணு பேர் வந்து தலைமறைவாயிட்டானுங்க. இது எங்க நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா, RSS சோதனை கூடம் என்று சொல்லப்படக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்திருக்கிறது. யோகி ஆதித்யநாதனுடைய ஆட்சியில எப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக RSS சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இப்போ இந்த இடத்துல சங்க பரிவாரங்கள் RSS காரர்களால் இந்தியாவினுடைய ஜேம்ஸ் பாண்ட் என்று சொல்லக்கூடிய அஜித் தோவல் இல்லையா, மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர், மிக முக்கியமான துறையை கையாளக்கூடிய நபர். இந்த அஜித் தோவல் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அஜித் தோவல் என்ன சொல்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து இந்த நொடி வரையிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் இந்தியாவினுடைய நம்முடைய நாட்டினுடைய ரகசியங்களை பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்தவர்களில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான பேர் முஸ்லிம்கள் அல்ல, இந்துக்கள் என்று அஜித் தோவல் சொல்றார். அதாவது பாகிஸ்தானுக்காக இந்தியாவுடைய ரகசியங்களை உளவு பார்த்து விற்றவர்கள் யார் அப்படி என்றால் அது முஸ்லிம் மக்கள் அல்ல, எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான பேர் இந்துக்கள் என்று அஜித் தோவல் சொல்கிறார். இப்போ உங்களுக்கு கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. கேரளாவில் இதே மாதிரி ஒரு இந்து கோயில், அந்த இந்து கோயிலில் மலம் வீசப்படுகிறது. அந்த இந்து கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மலபார் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் அந்த ஒரு புகழ்பெற்ற இந்து கோயில் இருக்கிறது. அந்த கோயில் உருவான நாளில் இந்த வரையிலும் எந்த ஒரு சிறு அசம்பாவிதம் கூட அங்கே நடந்ததில்லை. அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா சுற்றி முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க. சரியா? சமீபத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த கோயிலுக்குள்ள மலம் வீசப்பட்டது. போதுமா? அந்த அந்த சுற்றுவட்டாரமே மிகப்பெரிய அளவில் பதட்டத்துக்காகிறது, இது போதும் தானே. ஆனால் கடைசியில் காவல்துறை மிக உஷாராக செயல்பட்ட காரணத்தினால் கைது செய்யப்பட்டவர்கள் யார் தெரியுமா? RSS காரணங்க. அப்ப நீங்க பாருங்க, சொந்த அலுவலகத்தில் குண்டு வைக்கிறது யாரு? RSS காரன் தான் வைக்கிறான். வச்சுக்கிட்டு அவன் மற்றவர்கள் மேலும் பழி போடுறான் இல்லையா? அதே மாதிரி கோயில்களில் மாமிசத்தை வீசுறது யாரா இருக்கிறான்? RSS காரனா இருக்கிறான். இப்ப பாருங்க, இந்து கோயில்களில் போயிட்டு I love Muhammad என்கிற வார்த்தையை எழுதி அங்கு ஒரு மிகப்பெரிய வன்முறையை உருவாக்குவதற்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மாலேவ்கான் என்று சொல்லக்கூடிய குண்டுவெடிப்பு யாருமே மறந்துட முடியாது இல்லையா? இந்த சம்பவம் நடந்ததுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்றைய ஊடகங்கள் அலர்னார்கள். இது ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத செயல், இதற்கு பின்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குற்றம் சாட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் மலேவ்கான் குண்டுவெடிப்பு தொடர்பாக விசாரணையுடைய முடிவில் அது யார் அப்படிங்கிறது அம்பலமானது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் விடுதலை செய்யப்படக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம், அது வேற. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் இந்த நொடி வரையிலும் இல்லை. இப்போ நான் ஒன்று சொல்றேன் நான் உங்களுக்கு. இப்போ பெஹல்காமில் ஒரு சம்பவம் நடந்தது. அதற்கு உரியவர்களை சுட்டு கொன்னாச்சுன்னு அமித்ஷா சொல்லிட்டாரு. சரி, ஆனால் சுட்டு கொன்றவர்கள்தான் பயங்கரவாதிகள் அப்படிங்கிறத கோர்ட் உறுதி செய்திருக்கா அப்படின்னா இதுவரையிலும் இல்லை. வழக்கு கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. கோர்ட்டில் ஆதாரம் வேணும். பகல்காமில் இவர்கள்தான் அங்கே தாக்குதல் நடத்தினார்கள், இவர்கள் இந்த பின்னணியில் உள்ளவர்கள் அப்படிங்கிறத கோர்ட் விசாரித்து முடிவு சொல்லணும். அதானே ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ யார் மேலே வேணாலும் நம்ம பழிய போடலாம். இப்போ குஜராத், நீங்கள் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ரெட் ஃபோர்ட்டில் விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது ரெட் ஃபோர்ட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தேசிய கொடி பதாகை பறந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தன் மேலே ஏறுறான். ஏறி அவன் என்ன பண்ணா அப்படிங்கிறது தெரியும். பின்னாளில் அவன் யார் அப்படிங்கிறது அம்பலமானது நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா RSS காரன் சங்க பரிவார கும்பல் இது மாதிரியான விஷயங்களை திட்டமிட்டு செய்கிறது என்பது வழக்கமாக இருக்கிறது. இது மாதிரியான செயல்களை செஞ்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரின் மீது இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று ஒரு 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 மிகப்பெரிய கதையை பின்னுவது என்பது கடந்த எழுபது எண்பது வருடங்களாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது தினமும் அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த செய்திகளெல்லாம் எந்த ஊடகமுமே சொல்ல மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதை சொல்லணும் இல்லையா, தலைப்புச் செய்தியாக சொல்லணும் இல்லையா, இது செஞ்சது RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா? ஆனால் இந்த செய்திகளெல்லாம் மூழ்கடிக்கப்பட்டுவிடும். இதுதான் இன்றைய மோடியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.